அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள், அதாவது தமிழர் திருநாள்னு சொல்லக்கூடிய தை முதல் நாளை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா பொங்கலிட்டு வீட்டுல வந்து நம்ம பூஜை செய்து, மாடு வச்சிருந்தோம் அப்படின்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு அழகா பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து அந்த மாடுகளுக்கு உணவு அளித்து நம்ம ரொம்ப விசேஷமா திருவிழாவா கொண்டாடக்கூடிய அந்த ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு சொல்லக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஆரம்பிக்க போகுது. விடுமுறையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம் பொங்கலை ஒட்டி. சரி, இப்படிப்பட்ட விசேஷமான பொங்கல் திருநாள், தை திருநாள், தை முதல் நாள், அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சும்மா சொல்லி வைக்கல பெரியவங்க இல்லையா? இருந்த அனைத்து இன்னல்களுக்கும் சரி நமக்கு ஒரு விடிவு காலம் நிச்சயமாக தை முதல் நாள்ல இருந்து கண்டிப்பா கிடைக்கும். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் இன்னமும் திளைக்கணும், அதே நேரத்துல பொங்கி வழியணும் அப்படின்னு சொல்லிதான் தை முதல் நாள் அதுவுமா பொங்கல் வைத்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யறோம். நம்ம சூரிய பகவானை பார்த்து நினைத்து நிறைய பார் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுலேயே வந்து நிறைய ஒரு வித்தியாசமான முறை கிடைக்கும். அதாவது வீட்டு வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா நம்ம சமையல் அறையிலேயே நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே பொங்கல் வைக்கிறது. நிறைய பேருக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாரம்பரிய பழக்கம்லாம் இருக்கு. ஸோ நம்ம அதை கடைபிடிக்கிறோம், வாசல்ல வச்சு பொங்க வைக்கிறது. இல்லைன்னா சமயத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு சின்ன உடல்நிலை சரிபாடு இல்லாததுனால வீட்டுல நம்ம சமையல் அறையிலேயே பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்லேயே பொங்கல் வைக்கிறது. இப்படி பொங்கல் வைக்கக்கூடிய விதம் வேறுபாடு நமக்கு கிடைத்தாலுமே சரி, ஆனா பொங்கல் திருநாளை தவறாம பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமா பொங்கலிட்டு நம்ம சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில அனைத்தும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தை முதல் நாள் திங்கட்கிழமை நம்ம எந்த நேரத்துல சரியா பொங்கலிட்டு அந்த ஒரு சூரிய பகவானுடைய வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை இனிக்கும், தீராத கடன் பிரச்சனைகள், இதுவரை இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றத பார்ப்போம். அதோடு சேர்த்து பொங்கல் அதுவுமா ஒரு சில நெறிகளை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு கவலைகளும் கஷ்டங்களும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதாவது குடும்பத்துல பொங்கல் மாதிரி பொங்கல் வழி எப்படி வழிந்து அந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சியை பார்க்கிறோமோ அதே மாதிரி மனசும் பார்த்தீங்கன்னா பொங்கி நிரம்பி இருக்கும்னு சொல்லலாம். தை திருநாள்ல நம்ம முறையா பொங்கலிட்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது என்ன மனசுல எவ்வளவு குறைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம ஒரு ஆளாக்கு அழகா பச்சரிசியையும் நல்ல பருப்பு எடுத்துட்டு நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை அடுப்புல ஏத்தி வச்சுட்டு கடைஞ்சிட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகா வெல்லம் போட்டுட்டு நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டுட்டு அதை அப்படியே நல்லா அழகா நல்ல சக்கரை பொங்கலை கிண்டி எடுத்து பூஜை அறையில வச்சுட்டு சூரிய பகவானுக்கும் வந்து நம்ம நைவேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அழகா ரெண்டு கரும்பு நட்டு வச்சுட்டு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே போதுமானதுங்க. அவ்வளவு விசேஷமானது இந்த தை திருநாள், தை பொங்கல்னு சொல்லலாம். வரக்கூடிய பதினைந்தாம் தேதி ஒன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு வரக்கூடிய இந்த தை பொங்கலை தவற விடாம மறந்துடாம பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, வழிபாடு செஞ்சுக்கோங்க. சரி, என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம ஒவ்வொன்னா பார்ப்போம். இந்த வருட தை திருநாள் பார்த்தீங்கன்னா வீட்டுல நீங்க சரியா பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னா அதிகாலையிலேயே வைக்கிறது ரொம்ப விசேஷம். அஞ்சு மணிக்கு பொங்கல் வைக்க முடியுமா? முடியும்னா வச்சிருங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதுக்கப்புறம் நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சரியான நேரம் எந்த நேரம்னா காலையிலேயே பொங்கல் வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா உச்சி வேலையில கூட சில பேர் வைப்பாங்க. உங்களுக்கு எது பழக்கமோ அந்த நேரத்துல பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்க. என்ன கேட்டா அஞ்சு மணிக்கு பொங்கல் வைக்கிறது மிக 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 விசேஷம். அஞ்சு மணிக்கு பொங்கல் வைக்க எனக்கு சரியான நேரம் அமையல அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா நீங்க பொங்கல் வைத்து வழிபாட்டை தாராளமா ஆரம்பிக்கலாம். சரியான நேரம்னு ஒரு நேரம் இருக்கு, அது என்ன அப்படின்றது இந்த பதிவில் நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுத்தருங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சிருங்க. வசதி இருந்தா மொட்டை மாடியிலையோ இல்ல வீட்டுக்கு வெளியிலயோ பார்த்தீங்கன்னா சாணம் மெழுகிட்டு அதுக்கு மேல பச்சரிசி மாக்கோலம் போட்டு செங்கலை அடுக்கி வச்சு விறகு எடுத்து மூட்டிட்டு மண் பானையோ அல்லது பித்தளை பானையோ இல்ல வெண்கல பானையோ வச்சுட்டு உங்க வீட்டுல எந்த பானை கிடைக்குதோ அந்த பானையை எடுத்து வச்சுட்டு அந்த பானையில பொங்கல் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகாலையிலேயே பொங்கல் வைக்கணும். அதிகாலையில வைக்க முடியல அப்படின்னா சரியான நேரம் பார்த்து பொங்கல் வச்சிருங்க. பொங்கல் வந்து வெந்து தயாராகுவதற்கு ஒரு மணி நேரம் இருக்கும். கரெக்டா ஒரு மணி நேரம் ஆகும் பொங்கல் வச்சதுல இருந்து இறக்குற வரைக்கும். ஸோ சூரியன் உதயம் ஆகிறதுக்கும் போது நீங்க பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். முதல் நெய்வேத்தியமா என்னது இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அஞ்சு மணிக்கு வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆறு மணிக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு சூரிய பகவானுக்கு நன்றிகள் தெரிவிச்சுட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. விவசாயிகளும் விவசாயமும் இந்த பூமியில வாழும் ஒவ்வொரு உயிரையும் நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொங்கல் வைக்கக்கூடிய அந்த இடத்துல வழக்கம் போல மஞ்சள் கொத்து, காய்கறி, கரும்பு இதெல்லாம் சேர்த்து வச்சு நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பொங்கல் வழிபாடு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ எந்த காரணம் கொண்டும் பொங்கல் வழிபாட்டை மட்டும் தவற விடாதீங்க. வெளி இடங்கள்ல இருக்கோங்க, வெளியூர்ல இருக்கும் எல்லாராலையும் நீங்க சொல்ற மாதிரி வாசல்ல வச்சு நெருப்பு மூட்டி பானையிலலாம் பொங்கல் வைக்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வீட்டுக்குள்ளேயே நம்ம சமையல் அறையில கேஸ் ஸ்டவ்ல நீங்க பொங்கல் வச்சுக்கோங்க. குக்கர்ல பொங்கல் வைக்கிறது அவ்வளவு சரி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆக வீட்டுல பாத்திரத்துல நீங்க பொங்கல் வச்சு பொங்கல் தயாரானதும் அதை வாழை இலையில வச்சுட்டு நைவேத்தியமா சூரியன் உதயமாகும் பொழுது சூரியனுக்கு அந்த பொங்கலை படைச்சிட்டு பூஜை செய்யறது மிக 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 சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். அதை கண்டிப்பா நீங்க பின்பற்றி பாருங்க. எப்பவுமே உச்சி நேரத்துல நம்ம பொங்கல் வைக்கிறத தவிர்த்துட்டு ஒன்பது மணி பத்து மணின்னு சொல்லிட்டு காலையில எது நல்ல நேரமோ கேலண்டரை பாருங்க, நல்ல நேரம் போட்டிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்துட்டு திங்கட்கிழமையில அப்போ நீங்க பொங்கல் வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு சரியான முறைன்னு ஒண்ணு இருக்குங்க. என்னன்னா, சில பேர் வீட்டுல சக்கரை பொங்கல் மட்டும் வைப்பாங்க, சில பேர் வீட்டுல நம்ம சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வைப்பாங்க. இது எது பழக்கமோ அதை நீங்க உங்களுக்கு வழக்கமோ எடுத்துக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு சப்போர்ட் கிடையாது, நான் தனியா தான் வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பொங்கல் சக்கரை பொங்கலும் வச்சுக்கோங்க, வெண்பொங்கலும் வச்சுக்கோங்க. அதாவது பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அந்த பொங்கலை வந்து நம்ம அழகா நைவேத்தியம் இறைவனுக்கு பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். முதல்ல வந்து பானை வச்சுட்டு பச்சரிசி தண்ணியும் பால்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா அரிசி போட்டுட்டு பருப்பு சேர்த்துட்டு வேக வச்சு பொங்கலை தயார் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப விசேஷமான பொங்கல் திருநாள்ல எல்லா விதமான புது காய்கறிகளும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அறுவடை பண்ண காய்கறிகள்லாம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா அதெல்லாம் போட்டு அழகா ஒரு கூட்டு மாதிரி பண்ணிட்டு நீங்க இந்த பொங்கலையும் இந்த கூட்டு காய்கறியும் அழகா எடுத்து வச்சு சுவாமிக்கு நீங்க நைவேத்தியம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். அந்த வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா எந்த குறைவும் இல்லாம வாழ்க்கையில மென்மேலும் சிறக்க இறைவன் கிட்ட முக்கியமா பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கிட்ட இருந்து அருளாசி நமக்கு கிடைச்சிரும்.